அமீரகத்தின் முன்னணி பட்ஜெட் விமான நிறுவனமான ஏர் அரேபியா தமாமை தலைமையிடமாக கொண்ட புதிய தேசிய விமான நிறுவனத்தை இயக்குவதற்காக சவுதியின் பொது சிவில் விமான போக்குவரத்து ஆணையத்தால் தேர்ந்தெடுக்கப்பட்ட 3 நிறுவனங்களின் கூட்டணியில் இணைந்துள்ளது. இதுவரை வெளியான அறிவிப்புகளின்படி இன்னும் பெயர் அறிவிக்கப்படாத இந்த விமான நிறுவனம் கிங் பஹாத் சர்வதேச விமான நிலையத்திலிருந்து செயல்பாடுகளை தொடங்கும் என்றும், மேலும் நாட்டின் கிழக்கு பகுதி முழுவதும் இணைப்பை மேம்படுத்துவதில் முக்கிய பங்கு வகிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அத்துடன் இந்த விமான நிறுவனம் 45 விமானங்களை கொண்ட ஒரு குழுவை இயக்கும். 24 உள்நாடு மற்றும் 57 சர்வதேச இடங்களுக்கு விமானங்களை இயக்கும் என அறிவித்துள்ளது. மேலும் 2030ஆம் ஆண்டுக்குள் ஆண்டுதோறும் 10 மில்லியன் பயணிகளை ஏற்றிச் செல்வதை நோக்கமாக கொண்டுள்ளது. மேலும் இந்த புதிய விமான நிறுவனம் சந்தையில் போட்டியை ஊக்குவிக்கும் வகையில் 2400க்கும் மேற்பட்ட வேலைகளை உருவாக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.